திருக்குர்ஆன்ல தியாகம் செய்யறதா இருந்தால் இந்த பொம்பளையை பார், இந்த பெண்ணு மாதிரி உனக்கு நடக்க இயலும் என்று சொன்னா நீ வந்து முஸ்லீம், இந்த பெண்ணு மாதிரி உனக்கு நடக்க இயலன்னு சொன்னா நீ எல்லாம் உலகத்துல முஸ்லீமா இருப்பியே தவிர ஏன் கணக்குல நீ மூமினாக மாட்ட, முஸ்லீம் ஆக மாட்டேன்னு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். என்ன சொல்றான்? லரபல்லாஹு மஸலன், முன்னுதாரணமாக அல்லாஹ் உங்களுக்கு எடுத்து வைக்கிறான். இல்லதீன ஆமனு, மூமின்களுக்கு நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான். இம்ராத்த ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவியை உங்களுக்கு உதாரணமாக காட்டுகிறான். நீங்க உலக நீங்க அனுபவிக்கிறீங்களே, நீங்க எல்லாம் என்ன அனுபவிச்சு போட்டீங்க அப்படி உலகத்துல? அந்த மாதிரி அந்த அம்மா அனுபவிச்சாங்க. நம்ம அனுபவிக்கிற செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள் உங்க ஊர்ல அனுபவிக்கிறீங்களே, இதெல்லாம் ஒண்ணுலையும் இல்ல, அற்பத்திலும் அற்பம். அந்த அம்மா என்ன அனுபவிச்சாங்க தெரியுமா? அவங்க ராணி, பட்டத்து ராணி, சக்கரவர்த்தியாக சர்வாதியாக இருக்கக்கூடிய ஒரு மன்னனுக்கு மனைவியா இருந்தா எப்படி அனுபவிப்பாங்க? அவங்க விரல செய்வுக்கு அந்த நாடே கட்டுப்படும். பல்லக்கில பவனி வருவார்கள், பன்னீர்ல குளிப்பார்கள், அரண்மனையில சொகுசான வாழ்க்கை, வகை வகையான நகைகள் என்ன, ஆடைகள் என்ன, அணிகலன்கள் என்ன, இது மாதிரியான சொகுசான பொருட்கள் என்ன, இப்படி எல்லாம் அந்த அம்மா வந்து அவ்வளவு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுலயே அவர்கள் சொகுசா இருந்துடலாம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய ஓரிரை கொள்கை அந்த அம்மாவை ஈர்க்கிறது. அந்த ஏகத்துவ கொள்கை ஈர்த்த உடனே அவரு சோத்துக்கு வழி இல்லாம தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆனா தன்னுடைய புருஷன் வந்து சக்கரவர்த்தியா இருக்கிறான். அவங்க எதை பாக்குறாங்க? இந்த அரண்மனையை பார்க்கல, வசதி வாய்ப்புகளை பார்க்கல, செல்வாக்க பார்க்கல. ராணியா இருந்தால் அந்த எப்படிப்பட்ட மாதிரி ஒரு பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலர் விடுவானா? ஒரு பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலர் பதவியை விட மாட்டேங்கிறான். அதனால கிடைக்கக்கூடிய அந்தஸ்து அவனுக்கு பெருசாக தெரிகிறது என்று சொன்னால், ஒரு நாட்டுக்கு சக்கரவர்த்தி கேள்வி கேட்பார் இல்லாத சக்கரவர்த்திங்கிற பதவி யாருக்காவது விட முடியுமா? அப்ப அந்த சக்கரவர்த்திக்கு மனைவியா இருக்கிற ஒரு பதவி யாருக்காவது விட முடியுமா? அந்த மாதிரி அந்தஸ்துல இருக்கக்கூடிய அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னு கேட்டா கம்பேர் பண்றாங்க. இவனோட இருந்தா எல்லா சுகத்தையும் அனுபவிக்கலாம், இவன் கொள்கை ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னா எல்லாம் போய் சாப்பாடுக்கு கஷ்டப்பட வேண்டிய அடி நொறுக்கி போடுவான், எல்லாத்தையும் பறிச்சுக்கிடுவான். எதை போட்டு பாக்குறாங்க, பார்த்து என்ன செய்யறாங்க, இதுவா அதுவான்ற கேள்வி வரும் பொழுது அதை தேர்ந்தெடுத்துறாங்க. தேர்ந்தெடுத்துறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த இறைவனை சொல்கிறாரோ அவன் தான் இறைவன், என்னுடைய கணவன் இறைவன் இல்ல, அவன் தெய்வம் கிடையாது என்று சொல்லி வெளிப்படையாகவே மக்கள் மத்தியில் அறிவிக்கிறார்கள். என்ன நடக்கும்? தன்னுடைய மனைவி ராணியே தனக்கு எதிராக அறிவிப்பு செய்தா சும்மா இருப்பானா? எல்லா விதமான இன்பங்களையும் பறித்து கொண்டு, எல்லா விதமான பொருட்களையும் பறித்து கொண்டு, போதாததற்கு சித்திரவதை வேற செய்யற அளவுக்கு அவங்கள கொடுமைப்படுத்துறான். அதெல்லாம் சொல்லி காட்டுறான். இந்த அம்மாட்ட உங்களுக்கு முன்மாதிரி இருக்கு, இந்த அம்மா மாதிரி நீங்க இருந்தா தான் நீங்க மூமின். எப்படி மூமினே? ஈது காலத், அந்த அம்மா சொன்னார்கள். எங்க உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது சொன்னால், அந்த அம்மா சொன்னார்கள், ரப்பி இப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா உன்னிடத்தில் எனக்கு ஒரு மாளிகை தா. இவன் ஒரு மாளிகை வச்சுக்கிட்டு இருக்கிறான், இந்த மாளிகையை காட்டி என்னை மயக்க பாக்குறான். இங்க உள்ள ஆடம்பர பொருள்களை பார்த்து அவனுடைய தப்பான கொள்கைக்கு நான் ஒத்துழைக்கிறேன்னு இவன் நினைக்கிறான் என் புருஷன். இறைவா இதை விட பெரிய மாளிகை நீ தருவ, ரப்பி இப்னி லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, ஜன்னத்துல எனக்கு ஒரு மாளிகை நீ தந்து விட அல்லாஹ். வனஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி, ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய சித்திரவதையிலிருந்தும் என்னை காப்பாத்த அல்லாஹ். சித்திரவதை பண்ணிருக்கான்னு தெரியுது, அதான் காப்பாத்த கேட்கறாங்க. வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், இந்த அநியாயக்கார கூட்டத்திலிருந்து என்னை காப்பாத்த அல்லாஹ். அவனும் சித்திரவதை பண்ணி கூட்டத்தை எல்லாம் அவங்க அடிக்க சொல்லியிருக்கான், அதனால காப்பாத்த சொல்றாங்க. அப்ப இந்த அம்மா ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த ஏகத்துவ கொள்கையை ஒரிஜினலா உள்ளது உள்ளபடி அந்த அம்மா ஏற்றுக்கொண்ட பொழுது இன்பங்களை இழந்தது ஒரு தியாகம், துன்பங்களை அரவணைத்து கொண்ட இரண்டாவது தியாகம். அதை எல்லாத்தையும் பறிச்சுட்டு போட்டு விட்டுறல, எல்லாத்தையும் பறித்து கொண்டதே ஒரு பெரிய இழப்பு. அதனை பாருங்க, பெண்களுக்கு இதெல்லாம் இழக்க முடியாது. ஆம்பளையாவது எதை இழந்துருவான், இந்த மாதிரி விஷயங்களை இழந்துருவான். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த பகட்டுகளை இழக்கிறதுக்கு வந்து அவர்களால் லேசுல முடியாது. தேவை இல்லாட்டா கூட அவங்க என்ன செய்வாங்க, அந்த பகட்டான வாழ்க்கைக்கு ஆசைப்படுவாங்க. ஒரு ஒரு பொருளை வாங்கிட்டாங்கன்னு சொன்னா எல்லாத்தையும் போய் காட்டலன்னா மண்டை வெடிச்சு போயிடும் அவங்களுக்கு. ஒரு புதுசா நகை வாங்கிட்டாங்கன்னு வைங்களேன், நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு இப்படி கையை காட்டி காட்டு இல்லைன்னா என்ன செய்யுங்க, அவங்களுக்கு தாங்காது. ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா காட்டணும், ஒரு பொருளை வாங்கினா காட்டணும், ஒரு ட்ரெஸ் ஒரு சேலை எல்லாம் வாங்குறது தானே, அதை வாங்கிட்டா கூட ஏழு வீட்டுல போய் காட்டிட்டு வரலன்னு சொன்னா அவங்களுக்கு மனசு ஆறாது. ஆம்பளை என்ன வாங்கினாலும் காட்ட மாட்டான். இந்த மாதிரி சட்டை நல்லா இருக்கு கேட்பான், ஒரு ஆம்பளையும் கேட்க மாட்டான். அந்த வாட்ச் நல்லா இருக்கு இப்படி காட்டினா அது கிறுக்கு போயிடுவாங்க. ஆனா பொம்பளை கிட்ட போய் என்ன செய்யலாம், இது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கா ஒருத்தரே காட்டுவாங்க. அது எதுக்குன்னு கேட்டா தேவையில்லாட்டா கூட பெண்கள் வந்து சாப்பாடெல்லாம் தியாகம் பண்ணிடுவாங்க. எல்லாத்தையும் ஆம்பளைக்கு அள்ளி வச்சுவிட்டு இவன் எலும்பை தான் வைப்பான், அவங்க அதை அதுல திருப்தி அடைஞ்சிருவாங்க. திங்கிறதுல ரொம்ப கட்டுப்பாடா இருப்பாங்க. நமக்கு தான் நாங்க ஏற்படுத்த முடியாது. ஆனா வெளி பகட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தோத்து போயிடுறாங்க. பெண்கள் பெரும்பாலும் என்ன செய்றாங்க, தோத்துறத பாக்கணும். அதுக்காக தான் கணவன் அடுத்த வீட்டுல பிரிச்சு வாங்கிட்டான்னு வைங்களேன், புருஷன் வசதி இல்லாட்டா கூட வாங்குறியா இல்லையா, எதுக்கு உனக்கு எதுக்கு பிரிச்சு அங்க வாங்கிட்டாங்கல்ல, தேவைன்னு சொல்ல மாட்டா, அங்க வாங்கிட்டாங்கல்ல எனக்கு வேணும்ல அப்படிம்பாங்க. அங்க வீடு கட்டிட்டான்னு வைங்களேன், எனக்கு கட்டிக்க தேவைன்றது நல்லா இருக்கா, அந்த வீடு கூட எவ்வளவு பெருசா இருக்கணும். அப்ப இந்த பெண்களுடைய பார்வையெல்லாம் எப்படி இருக்கணும்னு கேட்டா கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்ம தான் மேல, நம்மகிட்ட ரொம்ப நகை இருக்குது, நம்ம வீடு தான் பெரிய வீடா இருக்குது, நம்மகிட்ட தான் காசு ரொம்ப இருக்குது. அப்படி காட்டுவதுல பெண்கள் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க. அதான் அந்த பொம்பளை ஜெயிக்கிறாங்களே. பெண்கள் எதுல வந்து ஜெயிக்க முடியாதோ, பெண்கள் எதுல விழுந்து விடுவார்களோ, பெண்கள் எதுல தோற்று விடுவார்களோ, அந்த சொகுசுலையும் அந்த அரண்மனை வாழ்க்கையிலையும் அந்த அம்மா என்ன செய்யறாங்க, ஜெயிக்கிறாங்க. அப்ப ஜெயிச்சுட்டு துன்பங்களை வேற சகித்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் தியாகம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான் தியாகம் செய்யறது. தியாகத்துக்கு அல்லாஹ் ஒரு பாடம் சொல்லி தர்றான். இப்ராஹிம் மேல பழிய போட்டு தப்பிக்க பார்க்காத, அவருக்கு முடியும் எங்களுக்கு முடியுமான்னு கேட்காத, ஒரு பொம்பளைக்கு முடியும்.
அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினால், மறுமையை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினால் எந்த தியாகத்தை உன்னால் உயிரை கூட கொடுக்க முடியும். எப்ப முடியும்? இது ஒரு உலகமா? எவ்வளவு நாளைக்கு வாழ்ந்துருவோம்? ஐம்பது வருஷம் இருப்போமா? அறுபது வருஷம் இருக்குமா? ஒரு நரம்பு பிடிச்சி இழுத்தா நமக்கு என்ன முடியும் என்று நீ நினைத்து விட்டால் இதையெல்லாம் தியாகம் செய்யறதுங்கிறது ஒரு பெரிய மேற்றே கிடையாது. இந்த மாதிரி தியாகம் செய்யக்கூடிய ஒரு நன்மக்களாக நம்ம என்ன செய்யணும்? மாறணும். ஈமான் வந்துட்டா இப்படித்தான் அது எதிரொலிக்குங்க. எப்படி எதிரொலிக்கும்? ஒரு சின்ன ஒரு சம்பவம், கடைசியா ஒரு சம்பவத்தை சொல்லி இந்த தியாகத்திற்கு நம்ம எப்படி தயாராக வேண்டும் என்பதற்கு இது முத்தாய்ப்பான சம்பவம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல அவங்க ஏகத்துவத்தை சொல்றாங்க. அவங்களுக்கு சில அற்புதங்கள் எல்லாம் கொடுக்குறான். அந்த அற்புதத்தை செஞ்சு காட்டுறாங்க. அவன் என்ன பண்றான்? ஃபிரௌனு, இது என்ன பெரிய அற்புதம், என்கிட்ட மந்திரக்காரங்களா இருக்கிறாங்க, நானும் செஞ்சிட போட்டி வச்சுக்கிறோமான்னு கேட்கறான். சரின்னு சொல்லிடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம், அந்த சூனியக்காரர்கள் எல்லாம் வித்தை செய்யக்கூடிய இன்னொரு பக்கம். இவங்களும் தங்களுடைய வித்தையை போடுறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அற்புதத்தை போடுறாங்க. இது ஜெயிச்சிருது. ஜெயிச்ச உடனே அந்த ஆட்களுக்கு யாருக்கு இந்த வித்தையில பங்கெடுக்க போட்டியா வந்தாங்களே அவங்களுக்கு படுது, இது வித்தை இல்ல, நம்ம செய்யறது வித்தை தந்திரம், இது நிஜம், இவர் செஞ்சு காட்டுறது நிஜம்னு சொல்லி தங்களுடைய தோல்வி தங்களுக்கே விளங்குது. கைத்த போறான் பாம்பா மாறுது, நம்ம பாம்பு மாதிரி செட்டிங் தான் பண்ண முடியுது, இவர் நிஜமாகவே பாம்பாக மாறுகிறது, இவர் தான் ஒரிஜினலான வித்தையை செய்கிறார் என்று சொல்லி அவங்க மனசுல உடனே படுகிறது. பட்ட உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஆமன்னா பி ரப்பி மூசா வ ரப்பி ஹாரூன், மூசாவுடைய இறைவனை ஹாரூனுடைய இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி அந்த ஃபிரௌனுடைய சபையில வைத்து டிக்ளேர் பண்றாங்க. பண்ணணும்னு என்ன பண்ணான் தெரியுமா அவன்? என்னுடைய பர்மிஷன் இல்லாம நீங்க வந்து மூசாவை ஏத்துக்கிட்டீங்களா? ஆமன்தும் லஹு கப்ல அன் ஆதனலக்கும், நான் உங்களுக்கு அனுமதி தருவதற்கு முன்னால் நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா என்று கேட்டு விட்டு சொல்றான், லவ் கத்தி அன்ன ஐதியக்கும் அர்ஜுலக்கும் மின் ஹிலாஃப், உங்களுடைய கைகளையும் கால்களையும் மார்கால் மார்கை வெட்டுவேன், உழவு சல்லி உங்களை வந்து கழுமரத்துல ஏற்றுவேன் என்றெல்லாம் எச்சரிக்கை பண்றான். அப்ப அவங்க சொல்றாங்க, ஈமான் நுழைஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது? நம்ம வந்து ஆதிவாசி சொல்லிட்டு இருக்கிறோம், நாங்க முஸ்லீமு, எங்க அப்பா முஸ்லீமு, எங்க பாட்ட முஸ்லீமு, எங்க முப்பாட்ட முஸ்லீமு, எங்க கொள்ளு பாட்ட முஸ்லீம்னு சொல்லிட்டு இருக்கிறோமே. எத்தனை தலைமுறையா Islam இருக்குது, நுழைஞ்சிருக்குது. இந்த மக்களுக்கு எப்ப நுழைஞ்சு Islam? அஞ்சு செகண்ட் கூட ஆகல. இப்பதான் வந்து அற்புதத்தை கண்டார்கள், உடனே ஏற்றுக்கொண்டார்கள். இவன் மிரட்டணும்னு என்ன சொன்னாங்க தெரியுமா? உனக்கு என்ன தீர்ப்பு சொல்ல முடியுமோ சொல்லிக் கொள்றா. இன்னமா தகலி ஆதிகள் ஹயாத்த துன்யா, இந்த அற்ப உலகில் தான உன் தீர்ப்பு செல்ல, கையைத்தானே விட்டு வெட்டி போடா. எவ்வளவு நாள் ஈமான்ல பெரிய பரிச்சயமா இல்ல, முஸ்லிம் ரத்தம் ஒண்ணாங்க ஓடல, ஈமான் உள்ள பாஞ்சா இப்படித்தான் ரிசல்ட் வரணும். ஈமான் உள்ளத்துல இருந்தால், நிஜமாக இருந்தால் என்ன செய்யணும்? வெட்டுவாங்க, வெட்டிட்டு போடா. இந்த உலகத்துல நான் கையை வெட்டுவேன், இன்னொரு உலகத்துல நாங்க நம்பில மூசாவுக்கு பின்னாடி போறோம், இந்த உலகம் வேண்டாம் உனக்கு பின்னாடி வந்திருப்போமே. நாங்கள் மூசாவுக்கு பின்னாடி போவதற்கு காரணம் இன்னொரு உலகம் இருக்கு, அங்க நாங்க நல்லா இருக்க வேண்டும், அதனால உன்னுடைய தீர்ப்பு இந்த உலகத்துல செல்லும், வெட்டிக்க உசுர வேண்டாம் வாங்கிக்க, அதெல்லாம் நாங்க தயார்னு சொன்னா இதுக்கு பேர் தியாகம். தியாகம் விளங்குதா? ஈமான் என்று நிஜமான உள்ளத்துல இருந்தால் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவோம். அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் குடும்பம் கோத்திரம் எதுவுமே பெருசா தெரியாது. அல்லாஹ் என்ன சொன்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னாங்க? அதான் அல்லாஹ் இப்ராஹிம் நபியை சொல்லும் பொழுது இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம். இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் சொன்னா அஸ்லிம், கட்டுப்படுனா. கட்டுப்பட என்ன செய்வோம் நம்ம? என்ன அவன் என்ன செய்வோம்? என்ன கட்டுப்பட அவருக்கு சொல்லுங்கன்னு கேட்போம். அவர் என்ன பண்றாரு? அஸ்லம்துல் ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் சொன்னா கட்டுப்படுறேன் அப்படி என்னன்னு கூட கேட்கிறவர். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், கட்டுப்படு என்று சொன்னான். கால அஸ்லம்து ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் நான் கட்டுப்பட்டு விட்டேன். இப்படி வந்து சொல்லக்கூடியவர்களாக நம்ம மாறணும். இந்த மாதிரியான தியாகத்தை நம்ம வாழ்க்கையில கடைபிடித்தால் மாத்திரம்தான் நம்ம வந்து இந்த ஹஜ்ஜி பெருநாள தியாக திருநாளை கொண்டாடுவதில் அர்த்தம் இருக்கிறது. அது இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயத்துல செய்தவர்களாக நம்ம மாறிடுவோம். அப்படி இல்லாமல் இந்த இன்று நம்ம எடுத்த அந்த சபதம் ஒரு உறுதிமொழி இருக்கணும். என்ன உறுதிமொழி? யாரெல்லாம் அந்த ஹஜ்ஜி பெருநாள் தியாகத்தினால தந்திருக்கிறாய், இப்ராஹிம் நபி தியாகம் அந்த தியாகத்தை எல்லாம் எங்களுக்கு நினைவு நினைவுபடுத்தி இருக்கிறாய். எங்களுடைய வாழ்க்கையில மார்க்கமா இந்த உலகமா என்ற கேள்வி வந்தால், அல்லாவா மனுஷனா என்ற கேள்வி வந்தால், குடும்பமா இந்த எங்களுடைய இறைவனுடைய பரிசுகளா என்ற கேள்வி வந்தால், நாங்க வந்து இதை தேர்ந்தெடுப்போம் அல்ல, அதை நாங்க தூர எரிஞ்சிருவோம். அந்த கேள்வி வரலன்னா எல்லாம் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க, தப்பு இல்ல. இதை விட்டா தான் இது கிடைக்கும்னா இதை விட்டு அதை புடி, இதை விட்டு துனியா விடு, குடும்பத்தை விடு, சொந்தத்தை விடு என்கிற அளவுக்கு நம்ம வர வேண்டும். அப்படி ஒரு சபதம் எடுத்துக்கொண்டோமேயானால் இந்த சமுதாயம் மேலும் மேலும் வந்து மேம்பாடு அடையும், மறுமையில வெற்றி பெறும். இப்படி வெற்றி பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.